Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, நீங்களோ உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலனுண்டு. ஆமீன். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளோ பிரயாசப்படுறீங்க, ஆனால் ஒரு நன்மையை பார்க்க முடியல, ஒரு லாபத்தை பார்க்க முடியல, ஒரு உயர்வை பார்க்க முடியலன்னு சொல்லி கலங்கி நிற்கிறீங்களா? ஆண்டவர் இயேசு சொல்கிறாரு, உங்கள் கைகளை நீங்கள் நெகிழ விடாதீங்கன்னு சொல்கிறாரு. பேதுருவோட போட்டில் ஏசப்பா ஏறினார்ல, பேதுருவின் போட்டுக்கு ஏசப்பா வந்தபோது அவங்க ராத்திரியெல்லாம் பிரயாசப்பட்டும் ஒரு மீனும் அகப்படவே இல்லை. வெறும் வலைகளை கொண்டு வந்து அதை க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எப்படி இருக்கும் அவங்களுக்கு? ராத்திரி எல்லாம் தூங்காமல் கடினமாக உழைச்சிருக்கோம், இவ்வளவு பிரயாசப்பட்டமே ஒன்றுமே கிடைக்கலையேன்னு ஒரு மனசோர்வு நிச்சயமாக வந்திருக்கும். ஏசப்பா அதை பார்க்குறாரு. அதனால் பேதுருவை ஆசீர்வதிக்கணும்னு சொல்லி உன் போட்டில் எனக்கு இடம் தரியான்னு கேட்டு அந்த போட்டில் நின்று ஆண்டவர் பிரசங்கம் பண்ணினார். பிரசங்கம் முடிஞ்ச உடனே ஆண்டவர் வெறுமையாக போட்டை திரும்பி கொடுத்துடல. ஆண்டவருக்குன்னு நீங்கள் ஒன்று கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவர் உங்களை ஸ்பெஷலாக ஆசீர்வதிப்பார். வெறும் போட்டை திருப்பி கொடுக்கல ஆண்டவர். ஆண்டவர் சொல்கிறாரு, போட்டை கடலுக்குள்ளே தள்ளி கொண்டு போ, ஆழத்துக்குள்ளே போய் வலையை போடுன்னு சொல்கிறாரு. பேதுரு சொல்கிறாரு, ராத்திரியெல்லாம் பிரயாசப்பட்டு ஒரு மீனும் அகப்படலை ஆண்டவரே, ஆனாலும் உங்கள் வார்த்தையின்படி நான் வலையை போடுறேன்னு சொல்கிறாரு. சொல்லிட்டு வலையை போட்டார். வலை கிளியத்தக்க, போட் அமிழத்தக்கதாக மீன்கள், ரெண்டு போட்டு நிறைய மீன்களை எடுத்தாங்களாம். ஆண்டவர் ஆசீர்வதிக்கிற தேவன். ஆமீன். அவர் தான் சொல்கிறாரு, உன் கையின் பிரயாசத்தில் சோர்ந்து போயிடாத, கலங்கி போயிடாத, உன் கிரியைகளுக்கு பலன் உண்டு. நீங்கள் படுற பிரயாசத்துக்கு பலன் உண்டு, உங்கள் உழைப்புக்கு பலன் உண்டு. நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு ஆண்டவர் சொல்கிறாரு. அதனால் சோர்ந்து போயிடாதீங்க, வேலையை விட்டுறாதீங்க, ஊழியத்தை விட்டுறாதீங்க, தொடர்ந்து பிரயாசப்படுங்க, பலனை நீங்கள் காண்பீங்கன்னு ஆண்டவர் சொல்கிறாரு. அவர் சகலத்தையும் சிருஷ்டித்தவர். ஆமீன். சர்வ வல்லமை உள்ள தேவன். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அதனால் உங்கள் கைகளை நெகிழ விடாதீங்க, சோர்ந்து போயிடாதீங்க. உங்களுடைய கிரியைகளுக்கு பலன் உண்டு. விசுவாசிங்க, விசுவாசத்தோடு வார்த்தையை அறிக்கையிடுங்க. ஆமீன். God bless you.